இந்த கோர்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு தகராறு பண்ண வந்துட்டான்.
ம்.
இதுவரை ஏடிஎம்கே டிஎம்கே அப்படி தகராறு பண்ணிருக்காங்களா? கிடையாது. ஆனால் Bjp 10 பேர் வந்தோடனே தகராறு பண்ணுறான். இப்போ இவர்களை வந்து நம்ம களத்தில் எதிர்கொள்ளணும். அடுத்து வந்து அது மாதிரி வந்தால் அடித்து அவங்கள விரட்டுறதை தவிர அதில் வேறு வழி இல்லை. எல்லாரும் அப்படி தான் வந்து இனி Bjp அப்படி தான் எதிர்கொள்ளணும். போலீஸ் அவனை பிடிச்சி வழக்கு போடணும்.
அது வன்முறை.
ஆனால் வன்முறைன்னா அவனுக்கு தெரிஞ்ச மொழி அப்படி தான். அவன் எதுக்கு வந்து தகராறு பண்ணுறான்? திமுக ஆட்சியிலே திமுக அரசுக்கு எதிராக போராடுற போது ஏடிஎம்கே வழக்கறிஞர்கள் வந்து இதுவரை தடுத்ததே கிடையாது.
ம் ம்
திமுக ஆட்சியில் திமுகவுக்கு எதிராக போராடினா திமுக வக்கீல்கள் வந்து தடுக்க மாட்டாங்க.
ம்
அரசுக்கு எதிராக போராடுறது ஜனநாயக உரிமை அப்படின்ற புரிதல் அவங்களுக்கெல்லாம் உண்டு.
ம்
ஆனால் இந்த Bjp இருக்கான் பாருங்க, சங்கி கூட்டம், அவனுக்கு எந்த அறிவும் கிடையாது, எந்த புரிதலும் கிடையாது.
ம்.
ஏன்னா பொய்யா ஏதாவது சேர்த்துடக்கூடாதுன்னு தான் 15 நாள்னு வச்சுருக்காங்க. ஒரு கொலை வழக்கிலோட 15 நாளில் எடுக்கணும், அதுக்கப்புறம் எடுக்கலைன்னா எடுக்கவே முடியாது, கஸ்டடி எடுக்க முடியாது. இப்போ அதை 60 நாள் 90 நாளாக ஆக்கியிருக்காங்க.
அடேங்கப்பா.
எப்போ வேணாலும் எடுக்கலாம். அப்போ அது வரையும் நீங்கள் பெயிலே வர முடியாது, நான் கஸ்டடி எடுக்க போகிறேன்னு. ஐபிஎஸ்சிலே பயங்கரவாத பிரிவு வச்சு ஆயுள் தண்டனை வரை கொடுக்கலாம் அப்படின்றத வந்து கொண்டு வராங்க.
அடேயப்பா.
அப்போ போராட்டம் அப்படின்றது ஆர்டிகல் 19 உத்தரவாதம் செய்யப்பட்ட உரிமை, ஃபண்டமெண்டல் ரைட்டு. போராடுற உரிமை இருந்தால் தான் மற்ற உரிமையை கேட்க முடியும். இப்போ போராட்டமே குற்றமாக வந்து மாற்றுறது அப்படின்ற வேலையை வந்து இந்த புதிய சட்டம் வந்து செய்யுது. முழுக்க முழுக்க காவல்துறைக்கு உச்சபட்ச அதிகாரம் வழங்கியிருக்கிறதா இந்த சட்டத்தோட சாரம். முழு அதிகாரம் வந்து காவல்துறைக்கு கொடுக்குறாங்க.
ம்
ரெண்டாவது, நீதித்துறைக்கான அதிகாரத்தை பறிக்கிறாங்க, மக்களுக்கான உரிமையை பறிக்கிறாங்க. முதல் எஃப்ஐஆர் வந்து டெல்லியில் உள்ள ஒரு சாலையோர வியாபாரி அவர் மேலே முதல் எஃப்ஐஆர் போட்டாங்க.
ம். ஓ.
இப்போ இந்த சட்டம் யாருக்கு எதிராக பாயப்போகுது, அப்படி ஏழைகளுக்கு எதிரான்றது இப்போ வந்து தெரியுது. ஒன்று.
சார் வணக்கம்.
வணக்கம்.
குறிப்பாக 3 குற்றவியல் சட்டங்கள் இன்றைக்கு அமலாகிறது. பல்வேறு நாடு முழுக்க வழக்கறிஞர்கள் போராடுகிறார்கள். Madurai யின் அது ஒரு பகுதியாக இன்னைக்கு உண்ணாவிரதம் இருக்கிறாங்க. இதுக்கிடையே பார்த்தீங்கன்னாக்கா ஒரு தள்ளுமுள்ளு நடந்திருக்கிறது Madurai யில் மட்டும். இந்த குற்றவியல் சட்டங்கள் அவ்வளவு கொடூரமானதா, என்ன சொல்ல வரீங்க, எப்படி சார் பாக்குறீங்க?
அதாவது இது பேர்ல இருந்தே பிரச்சனை. 3 சட்டங்கள் பேரே Bharatiya Nyaya Sanhita BNS, Bharatiya Nagarik Suraksha Sanhita BNSS, Bharatiya Sakshya bill அப்படின்னு முழுக்க முழுக்க வாயிலே நுழைய முடியாத பேரை தான் வந்து சொல்லியிருக்கிறாங்க. இதை சட்டத்துக்கு வந்து ஆங்கிலத்தில் தான் பேரே வைக்கணும். ரெண்டாவது, பழைய சட்டத்தில் என்ன பிரச்சனை, அதில் என்ன மாற்றம் வரணும், எந்தெந்த செக்ஷனில் பிரச்சனை அப்படின்னு இதுவரை எங்கேயாவது ஒரு ஸ்டடி இருக்கான்னா எதுவும் கிடையாது. எந்த கமிட்டியாவது ரிப்போர்ட் கொடுத்துருக்காங்கன்னா எதுவும் கிடையாது.
ம்
லா கமிஷன் ரிப்போர்ட் கொடுத்துருக்காங்கன்னா அதுவும் கிடையாது. அப்போ ஏன் கொண்டு வராங்க? வழக்கமாக சட்டத்தை யார் உருவாக்குவா? லா மினிஸ்ட்ரி தான் உருவாக்கும். இது அமித்ஷா ஆஃபீஸில் ரெடி பண்ணுறாங்க. எதுக்கு அதை ரெடி பண்ணுறாங்கன்றது தெரில. கொண்டு வந்து நாங்கள் காலனி ஆட்சி முறையில் வந்து உள்ள சட்டங்களை மாற்றுறோம் அப்படின்னா, இந்தியாவில் உள்ள பெரும்பாலான சட்டங்கள் காலனி ஆட்சி சட்டங்கள் தான். எல்லாத்தையும் நீக்கிட முடியுமா? அப்படியே அப்படி கிடையாது. அவங்க ஆட்சியில் கொண்டு வந்தது எது அரசியல் சட்டத்துக்கு முரணாக இருக்கோ அது செல்லாது, அவ்வளோதான். அரசியல் சட்டம் வந்த பிறகு எந்த சட்டமாக இருந்தாலும் அரசியல் சட்டத்துக்கு முரணாக இருந்தால் அது செல்லாது. அது ஆர்டிகல் 13 கிளியராக இருக்குது. இப்போ இதில் வந்து என்ன பிரச்சனைன்னே சொல்லாமல் ஒரு சட்டத்தை திடீர்னு கொண்டு வராங்க. 146 எம்பியை வந்து சஸ்பெண்ட் பண்ணுறாங்க. சஸ்பெண்ட் பண்ணி இன்றைக்கி வந்து அமலுக்கு வரும்னு சொல்லி இன்றைக்கி நேற்று நைட்லேருந்து இன்றைக்கி அதிகாலை 12:05 12:01லேருந்து அமலாயிருச்சு.
ம்
அமலாகி இன்றைக்கி முதல் எஃப்ஐஆர் வந்து டெல்லியில் உள்ள ஒரு சாலையோர வியாபாரி அவர் மேலே முதல் எஃப்ஐஆர் போட்டாங்க.
ம் ஓ
இப்போ இந்த சட்டம் யாருக்கு எதிராக பாயப்போகுது, அப்படி ஏழைகளுக்கு எதிரான்றது இப்போ வந்து தெரியுது. ஒன்று. இப்போ இந்த சட்டத்தில் என்ன பிரச்சனை அப்படின்றது இப்போ வந்து முக்கியமானது. ஏன்னா இந்த சட்டம் கொண்டு வருவதற்கு சுப்ரீம் கோர்ட்டில் கன்சல்ட் பண்ணல, ஹைகோர்ட்ஸை கன்சல்ட் பண்ணல, பார் கவுன்சில்கிட்ட கருத்து கேட்கல, வழக்கறிஞர் சங்கத்தை கருத்து கேட்கல, பொதுமக்கள்கிட்ட கருத்து கேட்கல, யாரையுமே கேட்காம ஒரு சட்டம் மோடி அமித்ஷாவுமா ஒரு சட்டத்தை வந்து கொண்டு வராங்க.
ம் குறிப்பா மாநிலங்களையும் கேட்கலன்றாங்க.
அவங்கள மோடி எந்த மாநிலத்தையும் கருத்து கேட்கல. தமிழக முதல்வர் கூட அதுக்கு வந்து எதிர்ப்பு தெரிவிச்சிருக்கிறாரு, மம்தா பானர்ஜி எதிர்ப்பு தெரிவிச்சிருக்கிறாங்க, நிறைய பேர் எதிர்ப்பு தெரிவிச்சிருக்கிறாங்க. இப்போ இந்த சட்டத்தை மொத்தமாக பார்க்குற போது இந்த சட்டத்தில் என்ன பிரச்சனை அப்படின்னா, இதுவரை உலகம் முழுவதும் ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஒரு குற்றவியல் நடைமுறைன்னு ஒன்று இருக்கு. அதில் வந்து ஒருவரை நீதிமன்றம் குற்றவாளி என்று அறிவிக்கும் வரை அவர் வந்து இன்னசென்ட், நிரபராதி தான் கருதப்படணும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க.
ம்
அதே போல் அரசு போட்ட வழக்கை அரசு தான் ஒரு குற்றம் சாட்டப்பட்டவரை அவருக்கு எதிராக சாட்சின்னு சொல்ல அவரையே வற்புறுத்தக்கூடாது. நேர்மையான விசாரணை காவல்துறையில், நேர்மையான விசாரணை நீதிமன்றத்தில், இதில் குற்றம் சாட்டப்பட்டவருக்கான எல்லா வாய்ப்பும் வழக்கறிஞர் உள்ளிட்டு அவருக்கு வசதி இல்லைன்னா வச்சு கொடுத்து தான் பண்ணணும். இதெல்லாம் வந்து ஆர்டிகல் 19, 20, 21, 22 இந்த அரசியல் சட்ட பிரிவுகள் எல்லாம் இந்த குற்றவியல் சட்ட முறைகளுக்கான அடிப்படை உரிமைகள் எல்லாம் இங்கிருந்தால் வருது. இதுக்கு முரணாக இருந்தால் அந்த சட்டங்கள் வந்து செல்லாது.
இந்த சட்டம் அதுக்கு நேர் எதிராக ஒரு ஒரு தனி மனித மாண்பை தகர்க்கிற வகையில் ஒட்டுமொத்த சமூகத்தையே குற்றவாளியாக சித்தரிக்கும் வகையில் எல்லாமே கண்காணிப்புக்குரியவர்கள், எல்லாமே குற்றவாளிகள் அப்படின்ற வகையில் தான் கொண்டு வர்றாங்க. முழுக்க முழுக்க காவல்துறைக்கு உச்சபட்ச அதிகாரம் வழங்கியிருக்கிறதா இந்த சட்டத்தோட சாரம். முழு அதிகாரம் வந்து காவல்துறைக்கு கொடுக்குறாங்க. ரெண்டாவது, நீதித்துறைக்கான அதிகாரத்தை பறிக்கிறாங்க, மக்களுக்கான உரிமையை பறிக்கிறாங்க. இதான் 3 விஷயம் இதில் அடிப்படையாக வந்து நம்ம சொல்கிறதுனா சொல்லலாம்.
ஓகே.
முக்கியமாக RSS drill பண்ணால் அது அஃபென்ஸ் இல்லைன்னு கொண்டு வந்திருக்காங்க. முன்னாடி ஆயுதங்களை வச்சு ட்ரில் பண்ணால் அது அஃபென்ஸு, இன்றைக்கி வந்து அது அஃபென்ஸ் கிடையாது, இது மாற்றிருக்கிறாங்க.
ஓ.
இப்போ ஐபிசி எடுத்துக்கோங்க. ஐபிசியில் வந்து ஏற்கனவே இருக்கிற சட்டங்களில் இது மாதிரி தேச துரோகம், இது மாதிரி கடுமையாக இருக்கிறதெல்லாம் குறைக்கணும்னு சொல்லி தொடர்ந்து போராட்டங்கள் நடக்குது. உலகம் முழுவதும் வந்து அப்படி தான் லிபரலாக போய்கிட்டு இருக்காங்க. ஆனால் இந்தியாவில் அதுக்கு நேர் எதிராக சட்டத்தை ரொம்ப கடுமையாக்குறாங்க. ஐபிசியில் வந்து டெரரிஸ்ட் ஆக்ட்னு ஒன்று கொண்டு வராங்க, பயங்கரவாத செயல் அப்படின்னு. அரசாங்கத்தை நிர்பந்தம் பண்ணி போராட்டம் பண்ணாலே அதில் வந்து கொண்டு வரலாம் அப்படின்ற முறையில் வந்து அதை கொண்டு வர்றாங்க டெரரிஸ்ட்ன்றதை. UAPL அப்படி இருந்துச்சு. ஒரு பிளாக் பண்ணால், இப்போ ஒரு ரோட்டை பிளாக் பண்ணி அத்தியாவசிய பொருளெல்லாம் போகிறத வந்து தடுத்தா அது அது போராட்டம். அது இயல்பாக ரோட்டில் வந்து விவசாயிகள் போராடினாங்க, ஸ்டெர்லைட்டுக்கு போராடினோம், கூடங்குளம் போராடுறாங்க, ஜல்லிக்கட்டுக்கு எல்லாரும் வந்து போராடினோம்.
ம்.
இதெல்லாம் அத்தியாவசிய பொருள் போகிறத தடுக்கிறது அப்படின்னு சொல்லி அதையும் பயங்கரவாத சட்டத்தின் கீழ் கொண்டு வந்து ஐபிசியில் பயங்கரவாத பிரிவு வச்சு ஆயுள் தண்டனை வரை கொடுக்கலாம் அப்படின்றத வந்து கொண்டு வராங்க.
ஓ. அடியா.
அப்போ போராட்டம் அப்படின்றது ஆர்டிகல் 19ல் உத்தரவாதம் செய்யப்பட்ட உரிமை, ஃபண்டமெண்டல் ரைட்டு. போராடுற உரிமை இருந்தால் தான் மற்ற உரிமையை கேட்க முடியும். இப்போ போராட்டமே குற்றமாக வந்து மாற்றுறது அப்படின்ற வேலையை வந்து இந்த புதிய சட்டம் வந்து செய்யுது. ரெண்டாவது, இது ஒரு வெல்ஃபேர் ஸ்டேட்டு, அரசியல் சட்ட அடிப்படையிலான ஆட்சி. இதில் வந்து எல்லாரும் சமம். அது பிரதமராக இருந்தாலும் சரி, பிரசிடெண்ட்டாக இருந்தாலும் சரி, எஸ்பியாக இருந்தாலும் சரி, சாதாரண ஒரு ஆட்டோ ஓட்டுநராக இருந்தாலும் எல்லாரும் சட்டத்தின் முன் சமம் அப்படின்றது தான் அரசியல் சட்டத்தின் அடிப்படை கான்செப்ட். இப்போ வந்து அரசை எப்படி வேணாலும் விமர்சிக்கலாம் அப்படின்றது தான்.
ம்.
அரசு ஒரு தவறு செய்கிற போது விமர்சிப்பதற்கான முழு உரிமை எல்லாருக்கும் உண்டு. ஆனால் இதில் செக்ஷன் 152ன்னு சொல்லி செடிசன், ஏற்கனவே தேச துரோகம்னு சொல்லி 124Aவா கலோனியல் ஆட்சியோட தொடர்ச்சியாக இருந்ததை இப்போ வேறு வடிவத்தில் அதை விட இன்னும் ஸ்ட்ரிஞ்சன் பண்ணி ஆயுள் தண்டனை முன்னாடி 3 வருஷம் தான், இப்போ ஆயுள் தண்டனை வரை கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி இந்திய அரசின் இறையாண்மைக்கு எதிராக பேசுனா அதுக்கு செயல்பட்டால் அது செய்யலான்னு இப்போ வந்து கொண்டு வராங்க.
ஓ.
செடிசனை வந்து வைக்கக்கூடாது, ப்ரொவிஷனில் இருக்கக்கூடாது, அது மேலே எந்த வழக்கு போடக்கூடாதுன்னு உச்சநீதிமன்றம் சொல்லியிருக்கு. ஆனால் அதுக்கு நேர் எதிராக இப்போ வந்து கொண்டு வராங்க.
அடுத்து ஐபிசியில் வந்து கம்யூனிட்டி பனிஷ்மெண்ட்னு ஒன்று சொல்கிறாங்க. கம்யூனிட்டி பனிஷ்மெண்ட்னா என்னையான்னா அது விளக்கமே கிடையாது.
ஓ.
விளக்கம் இல்லாமல் ஒரு அதிகாரத்தை வந்து கொடுக்க முடியாது. அப்போ அவங்களுக்கு பிடிக்காத யாரை வேணாலும் என்ன வேணாலும் செய்ய சொல்கிறது, நீ அங்கே போய் சுத்தம் பண்ணு, சாக்கடை சுத்தம் பண்ணு இப்படின்னு சொல்லி என்ன வேணாலும் சொல்கிறது. இப்போ ஜெயில் தண்டனை பொதுவாக இருக்குது. ஆனால் வேறு தண்டனையெல்லாம் கொடுத்தா அது ஒரு சுயமரியாதைக்கு, ஒரு மனிதனோட மாண்புக்கு இழுக்காக வந்து மாறும். அரசியல் சட்டத்தின் நோக்கமே ஒரு குடிமகனின் கண்ணியத்தை காப்பாற்றுறது அப்படின்றதான். இப்போ அதுக்கு நேர் எதிரான ப்ரொவிஷன் இதில் வந்து கொண்டு வராங்க. அதே போல் வண்டியில்
ம் ம்.
இடிச்சிட்டு வந்து அவர் வந்து கம்ப்ளைண்ட் பண்ணல அப்படின்னா அதற்கு வந்து 10 வருஷம் வரை தண்டனை அப்படின்னு.
சரிப்பா.
இப்போ அவர் போய் அவருக்கு அவரே கம்ப்ளைண்ட் பண்ணாருன்னா என்ன ஆகும்?
ம்
அவர் குற்றத்தை ஒத்துக்கிட்டதா ஆகும். நான் தான் இடித்தேன் அப்படின்னு ஒத்துக்கிட்டா கேஸ் நாளைக்கு தண்டனை ஆயிரும்ல.
ம் ம்.
அப்போ அவர் எப்படி போய் ஒத்துக்கிற முடியும்? இது வந்து குற்றவியல் சட்ட நடைமுறைகளுக்கு நேர் எதிரானது. ஒருத்தர் குற்றத்தை போய் ஒத்துக்கிற சொல்லி வற்புறுத்த முடியாது. ஆனால் வற்புறுத்துறாங்க இந்த சட்டத்தில். இப்படி நிறைய விஷயங்கள் வந்து ஸ்ட்ரிஞ்சனாக வந்து பண்ணுறாங்க. ஆர்கனைஸ்ட் கிரைம்னு ஒன்று வந்து கொண்டு வராங்க. சரி, இதுக்கப்புறம் வந்து அரெஸ்ட்டு இது மாதிரி விஷயங்களுக்கு வந்தால் ஒருத்தரை வந்து எப்படி வேணாலும் கைது பண்ணலாம். முன்னாடி ரீசனபிள் ஃபோர்ஸு, தேவையான பலப்பிரயோகம் பண்ணி ஒருத்தரை கைது பண்ணணும், கைதுக்கு ஒத்துழைக்காட்டி. இப்போ வந்து ஒத்துழைக்கலைன்னா பை எனி மீன்ஸ்னு போடுறான். என்ன அர்த்தம்னா அவனை அடிக்கலாம், கை காலை உடைக்கலாம், சுடலாம், போலீஸ் மேலே கேஸ் கிடையாது. எனி மீன்ஸ், எல்லையற்ற அதிகாரம் போலீஸுக்கு. சரி, போலீஸ் ஸ்டேஷனில் ஒருத்தர் கூட்டு போய் வந்து அடிக்கிறாங்க, அங்கே இறந்து போகிறாரு. இதுக்கு முன்னாடி ஜுடிஷியல் என்கொயரி, ஜுடிஷியல் மேஜிஸ்ட்ரேட் தான் நீதித்துறை நடுவர் போய் என்கொயரி பண்ணணும். அதிலே சரியாக உண்மை வராது. இப்போ வந்து நீதித்துறைக்கான அதிகாரத்தை பறிச்சுட்டு அதை வந்து எக்ஸிக்யூட்டிவ் மேஜிஸ்ட்ரேட் கொடுக்குறாங்க. தாசில்தாரோ ஆர்டிஓ விசாரிக்கணும்னா போலீஸுக்கு எதிராக பண்ணிடுவாங்களா? போலீஸுக்கு எதிராக ஏதாவது நீதி கிடைக்குமா? கிடைக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை. ஏற்கனவே இருந்த சட்டம் இதெல்லாம் போராடி வாங்கின உரிமை உச்சநீதிமன்ற தீர்ப்பில் வந்து சொன்னது, பிசிஎல் வழக்கில் சொன்னப்பறதான் 176 1Aன்னு சொல்லி திருத்தமே கொண்டு வந்தாங்க. இப்போ அதையும் அதை அடித்து வந்து காலி பண்ணுறாங்க. அடுத்து பெயில். இன்னைக்கு வந்து சாதாரணமாக ஒரு கேஸில் உள்ள போனால் வெளியே வந்துடலாம் அப்படின்றது இருக்குல்ல, அதை இப்போ காலி பண்ணி அரசு வழக்கறிஞர் வந்து ஆட்சேபனை தெரிவிக்கிறதுக்கு உரிய வாய்ப்பு கொடுத்து தான் பண்ணணும் அப்படின்னா அது வந்து அவங்க டைம் கேட்டுக்கிட்டே இருப்பாங்க. அதனால் வெளியவே வர முடியாது.
ஓ.
2 வாரம் கேட்பாங்க, 2 வாரம் கேட்பாங்க, 4 வாரம் கேட்பாங்க, இப்படியே அது வந்து போகும்.
ஜாமீனே ஈஸியாக முடியாது.
அப்போ வந்து ஒரு பழைய மாதிரி போயிட்டு வந்துடுவோம் அப்படின்றது போகவே முடியாதுன்றது முக்கியமான ஒரு விஷயம். எவ்வளோ ஒரு வழக்கில் வந்து ஒருத்தர் கைதானார் அப்படின்னா 15 நாளில் போலீஸ் கஸ்டடி எடுத்து விசாரிக்கணும். ஏன்னா பொய்யா ஏதாவது சேர்த்துடக்கூடாதுன்னு தான் 15 நாள்னு வச்சுருக்காங்க. ஒரு கொலை வழக்கிலோட 15 நாளில் எடுக்கணும். அதுக்கப்புறம் எடுக்கலைன்னா எடுக்கவே முடியாது, கஸ்டடி எடுக்க முடியாது. இப்போ அதை 60 நாள் 90 நாளாக ஆக்கியிருக்காங்க.
எப்போ வேணாலும் எடுக்கலாம். அப்போ அது வரையும் நீங்கள் பெயிலே வர முடியாது, நான் கஸ்டடி எடுக்க போகிறேன்னு. அப்போ எல்லாரையும் சிறைக்குள்ளே வைக்கிறது அப்படின்ற திட்டத்தோடு தான் இது வந்து அமலாகி வந்து போகிற மாதிரி இருக்குது. சிஆர்பிசியை பொறுத்தவரை வந்து நிறைய ப்ரொசீஜரில் வந்து மாற்றம், ஸ்டேட்டுக்கு அதிக, அதாவது போலீஸுக்கு அதிக அதிகாரம் கொடுக்குற வகையில் ஏராளமான மாற்றங்களை வந்து கொண்டு வந்திருக்கிறாங்க. குறிப்பாக வந்து அரசியல் சட்டம் பிரிவு 20(3) வந்து ஒருவரை வந்து அவருக்கு எதிராக சாட்சியம் சொல்ல வற்புறுத்த முடியாது அப்படின்ற ப்ரொவிஷன் இருக்குது. இது கான்ஸ்டியூஷனல் ப்ரொவிஷன். ஏன்னா போலீஸ் அடித்து நான் குத்துறதை ஒத்துக்கிற கூட வைப்பாங்க.
ம்.
அப்படி ஒத்துக்கிட்டா கூட இன்றைக்கி உள்ள சட்டத்தில் ஏற்றுக்கிற முடியாது. ஆனால் இப்போ வந்து நீங்கள் ரேகை வைக்கிறது இதெல்லாம் வந்து கட்டாயமாக வந்து பண்ணணும் அப்படின்னு வந்து கொண்டு வராங்க. இப்போ அதை வச்சுக்கிட்டே ஒருத்தர் வந்து தண்டிக்க முடியும். டிஜிட்டல் எவிடன்ஸ் வந்து இன்றைக்கி என்ன வேணாலும் யார் வேணாலும் மார்ஃபிங் பண்ண முடியும்.
ஆமா.
ஏன் இவிஎம்ஏ ஹேக் பண்ண முடியும்னு எலன் மாஸ்கே சொல்லிட்டாரு. அது உச்சபட்ச பாதுகாப்பில் உள்ளது. அப்போ போலீஸ்ட்ட இருக்கிற ஒரு டாக்குமெண்ட் என்ன வேணாலும் அவங்க பண்ணலாம். அதை முழுசாக நம்பி எடுக்கிறது அப்படின்றது வந்து எல்லா வழக்குலையும் நீ உள்ளதான் போகணும் அப்படின்றது தான். சரி, அரசுக்கு எதிராக போராடினா, இதுக்கு முன்னாடி அரசுக்கு எதிராக போராடினா போலீஸ் வழக்கு போட்டால் போலீஸ் தான் அதை நிரூபிக்கணும்.
ஓ!
ஏன்னா போலீஸ்கிட்ட தான் எல்லா இன்வெஸ்டிகேஷனுக்கான எல்லா எக்யூப்மெண்ட்டும் இருக்குது, அதிகாரம் பலம் எல்லாம் இருக்குது. அதனால் நீ வழக்கு போட்டால் நீ தான் நிரூபிக்கணுன்ற இதுவரையிலான சட்டம்.
ஓகே.
இப்போ வந்து அரசுக்கு எதிராக போராடினா அந்த வழக்கை வந்து யார் மீது குற்றம் சாட்டினாங்களோ அவங்க தான் நிரூபிக்கணுமா? நான் குற்றவாளி இல்லை, நீ என் மேலே வழக்கு போடுவ, நீ என்னை குற்றவாளின்னு நிரூபிக்க மாட்ட, நான் சொல்லணுமா நான் தான் குற்றம் பண்ணலை, நான் நிரூபிச்சுட்டு வெளியே வரணும் அப்படின்னு வந்து அதான் அப்படிதான் அப்படி மாற்றிருக்கிறாங்க.
எப்படி சார் முடியும் இது?
இப்போ கட்சிகள்லாம் அதை பெருசாக சீரியஸாக எடுக்காமல் இருக்கிறாங்க. பிஎம்எல்ஏ வரும்போது அப்படி எடுக்கலை. இன்றைக்கி எல்லாரும் வந்து செந்தில் பாலாஜிலேருந்து கெஜ்ரிவால் வரையும் உள்ளே கிடக்காங்க, ஹேமந்த் சோரன் வரையும். இதுலேயும் நாளைக்கு டெரரிஸ்ட் ஆக்ட்னு சொல்லி எல்லா கட்சிக்காரங்க சீஃப் மினிஸ்டர் வரையும் உள்ளே போகிறதுக்கான எல்லா வாய்ப்பும் இருக்குது. இப்போ நாடே ஒரு போலீஸ் ஸ்டேட் ஆகிறது. இப்போ முதல்ல வந்து இப்போ வெளிநாட்டுக்கெல்லாம் பல பேர் ஓடி போகிறான், அதெல்லாம் தடுக்கிறதுக்கு சீரியஸாக தான் இருக்கா? ஒன்றும் இல்லை. பங்கு சந்தையில் மிகப்பெரிய மோசடி பண்ணுறான், அதை தடுக்கிறதுக்கு சீரியஸாக தான் இருக்கா?
இல்ல.
ஒன்றும் கிடையாது. இன்றைக்கி வந்து வேறு வேறு வகையெல்லாம் ஊழல் வந்து நடக்குது, அதை தடுக்கிறதுக்கு எதுவும் கிடையாது. மத அடிப்படையில் பெரிய பிளவு உண்டு பண்ணி வந்து நிறைய இது பண்ணுறான், ஆணவ கொலையும் நடக்குது. இதுக்கெல்லாம் ஸ்பெஷல் ப்ரொவிஷன் வந்து கொண்டு வர, மத அடிப்படையில் வந்து நீ மாடு கொண்டு போனவன் வந்து கொல்றது அப்படின்ற முறையில் கொண்டு வந்தால் இதுக்கு வந்து தூக்கு தண்டனை, இது பண்ணா இதை அவன் தான் நிரூபிச்சு வரணும் அப்படி எங்கேயாவது சொல்லியிருக்கான பாருங்க. அப்போ இன்னைக்குள்ள பிரச்சனை பெண்களுக்கு எதிராக அதிகரிக்கும் குற்றங்கள், இதுக்கெல்லாம் பெரிய தீர்வை வந்து எதுவுமே வந்து முன்வைக்காம இப்படி யார் போராடுவார்களோ, சமூகத்தில் யார் வந்து ஏழைகள், அதே போல் தலித்துகள், இங்கே வந்து சிறுபான்மை மக்கள், இவங்களை தான் இலக்காக வச்சு ஒரு மனு தர்ம சட்டத்தோட இன்னொரு வடிவமாக இன்றைக்கி முதலாளித்துவத்தோட நவீன வடிவமாக இந்த சட்டங்கள் வந்து வந்திருக்குது. கார்பரேட்டுக்கான எந்த லையபிலிட்டி இதில் கிடையாது. குறிப்பாக இன்றைக்கி சிறையில் இருக்கவங்க ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் எடுத்து புள்ளி விவரங்கள் எடுத்து பார்த்தாலே பெரும்பாலும் பட்டியல் சமூக மக்கள், பிற்படுத்தப்பட்ட சமூக மக்கள், சிறுபான்மை மக்கள், பழங்குடி மக்கள், இவங்க தான் உள்ளே கிடக்குறாங்க.
இப்போ இவங்க இன்னும் வந்து உள்ளே இருக்கிறது சில குறிப்பான குற்றங்களுக்கெல்லாம் வந்து டெரரிஸ்ட் ஆக்ட்லாம் பரோலே கிடையாது. பரோலே இல்லாமல் ஒருத்தனை உள்ளே வைக்க முடியுமா சொல்லுங்கள்? அதே போல் வந்து இந்த கை விலங்கு போடுறது அப்படின்றத உச்சநீதிமன்றம் சொல்லி அதை வந்து ஒழிக்க சொல்லியிருக்கிறாங்க. ஆனால் அதை திரும்ப வந்து இதில் வந்து கொண்டு வராங்க. அப்போ உச்சநீதிமன்றம் சொன்ன எந்த விஷயத்துலையும் இதில் வந்து இவங்க வந்து எதையுமே மாற்றிக்கிறல. அடுத்து எஃப்ஐஆர் ரிஜிஸ்டர் பண்ணுறது, அது வந்து காக்னிசிபிள் அஃபென்ஸ் மேட் அவுட் ஆனால், அதாவது போலீஸு புலன் கொள்ளத்தக்க அஃபென்ஸ் அதில் இருந்துச்சுன்னா இமிடியேட்டாக எஃப்ஐஆர் போடணும், வேறு சாய்ஸே கிடையாது. இது எதனால் அப்படி வந்துச்சு அப்படின்னா, போலீஸ் ஸ்டேஷனில் வச்சு முழுக்க முழுக்க கட்ட பஞ்சாயத்து பண்ணுறாங்க. ஒரு வழக்கு வந்தால் வழக்கு பதியாமல் ரெண்டு பக்கம் மாறி மாறி செல்வாக்குள்ளவங்களை சாதகமாக பண்ணுறாங்க. காவல் நிலையங்கள் கட்ட பஞ்சாயத்து நிலையங்களாக மாறுது அப்படின்ற பிரச்சனை வர்ற போது தான் இதை வந்து எழுப்பி உச்சநீதிமன்றம் வந்து லலிதா குமாரி வழக்கில் 2014 கான்ஸ்டியூஷன் பெஞ்சை தீர்ப்பு கொடுத்தாங்க. காக்னிசிபிள் அஃபென்ஸ் மேட் அவுட் ஆனால் இமிடியேட்டாக எஃப்ஐஆர் ரிஜிஸ்டர் பண்ணணும் அப்படின்னு. இப்போ அதை மாற்றி 14 நாளைக்கு நீ கட்ட பஞ்சாயத்து பண்ணிக்கலாம், ப்ரிலிமினரி என்கொயரி பண்ணிக்கலாம் அப்படின்னு சட்டத்திலே கொண்டு வந்திருக்கிறாங்க. இன்னைக்கு போலீஸ் ஸ்டேஷன் என்ன ஆகும் பாருங்க, முழுக்க முழுக்க அங்கே கட்ட பஞ்சாயத்து தான் நடந்தும், வலுத்தவன் காசு கொடுக்குறவனுக்கு தான் அது நடக்கும். மொத்தத்தில் வந்து எல்லாம் பார்த்தா இதில் காவல்துறைக்கான உச்சபட்ச அதிகாரம் அப்படின்றது முழுக்க வந்து கொடுக்குறாங்க. ஏன்னா பாசிஸ்டுகள் எப்பயும் அப்படி தான் இருப்பாங்க. இன்னைக்கு கூட திமுக அரசு இங்கே இருந்தாலும் ஆர்எஸ்எஸ் காவல்துறை அதிகாரிகள் முழுக்க முழுக்க ஊடுருவி இருக்காங்க. ஐஏஎஸ் ஐபிஎஸ் மேலே நடவடிக்கை எடுக்கிற அதிகாரம் ஒன்றிய அரசுக்கு தான் இருக்குது. அவங்க கட்டுப்பாட்டில் தான் அவங்க இருக்கிறாங்க. நீங்கள் திமுக ஆதரித்து ஒரு கூட்டம் போடணுன்னா கூட கோயம்புத்தூர் மாதிரி சில இடங்கள்ல பெர்மிஷன் தர மாட்டாங்க, போராட்டத்துக்கு பெர்மிஷன் தர மாட்டாங்க. திமுக ஆதரித்து பேசுறதுக்கு இப்போ அதிகாரிகள் எப்படி இருக்காங்க பாருங்க. அதிகாரிகள் முழுக்க முழுக்க ஆர்எஸ்எஸ் சிந்தனை கொண்டவர்களாக வந்து இருக்கிறாங்க. அவர்கள்ட்ட கூடுதல் அதிகாரம் கொடுத்தா இந்த அதிகாரம் எல்லாருக்கும் எதிராக தீவிரமாக பயன்படுத்தப்படும். இந்த 5 ஆண்டுகள் மோடியோட 3வது டேம் எப்படி இருக்கும் அப்படின்றதுக்கான துலக்கமான உதாரணமாக தான் அருந்ததி ராய் மீது வழக்கு, அடுத்து இன்னைக்கு ஒரு சாலையோர வியாபாரி மீது வழக்கு, அடுத்து எல்லாருக்கும் இதுதான் தொடர்ச்சி அப்படின்ற முறையில் ஒரு செய்தியை வந்து அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். இவ்வளவு பேர் எதிர்ப்பு தெரிவிச்சும் கூட இதை ஒரு காதில் கூட வாங்காத ஒரு மோசமான ஒரு ஆட்சி இங்கே வந்து இருக்குதுன்னா அது எவ்வளவு தூரம் அவர் ஃபாசிஸ்டுகளாக இருக்கிறாங்க, மக்கள் குரலை எதுவுமே மதிக்காத நபர்களாக வந்து இருக்கிறாங்கன்றதை நம்ம வந்து பார்க்கணும். அதனால் இந்த சட்டங்களை வந்து எதிர்ப்பதற்கான வழின்றது நாடு முழுவதும் மிகப்பெரிய போராட்டங்கள், வழக்கறிஞர்கள் மட்டும்தான் போராடுறாங்க, எல்லா கட்சியும் வீதிக்கு வரணும், இது எல்லாரையும் கடுமையாக பாதிக்கும். தமிழ்நாடு அரசை பொறுத்தவரை என்ன பண்ணலாம் அப்படின்னா, இது மாதிரி குற்றவியல் சட்டங்களில் 2 பேரும் சட்டம் ஏற்றலாம், ஒன்றிய அரசை ஏற்றலாம், மாநில அரசு ஏற்றலாம். மாநில அரசு அதில் அமெண்ட்மெண்ட் வந்து கொண்டு வரலாம்.
மாநில அரசு இதில் வந்து சட்ட திருத்தம் கொண்டு வருவதற்கான எல்லா அதிகாரமும் மாநில அரசுக்கு இருக்குது. அதனால் மாநில அரசு இதெல்லாம் மாற்றி சட்ட திருத்தம் கொண்டு வரணும். அது பிரசிடெண்ட் வந்து கையெழுத்து போடணும். அப்படி போடலைன்னா நம்ம அதுக்கான ஃபைட்டை வந்து நீட்டு மாதிரி வந்து தொடர்ச்சியாக வந்து நடத்தணும் அப்படின்றது தான். இன்றைக்கி இந்த அபாயத்தை நம்ம புரிஞ்சுக்கிறல அப்படின்னா இனி மக்கள் மீது போராடுறவங்க மீது, குறிப்பாக பட்டியல் சமூகம், பிற்படுத்தப்பட்ட மக்கள், சிறுபான்மை மக்கள், தமிழ்நாடு போல Bjpக்கு எதிராக முன்னணி அணிக்கக்கூடிய மாநிலங்கள், வெஸ்ட் பெங்கால் போன்ற மாநிலங்கள், கேரளா போன்ற மாநிலங்கள் இதில் கடுமையாக பாதிப்புக்கு வந்து உள்ளாகும். எனவே எல்லாரும் ஒரு குரலில் எந்திரிச்சு நின்று போராடணும்.
இதுல வந்து ஒரு பக்கம் ஆதரவு தெரிவிக்கிறாங்க வழக்கறிஞர்களே, ஒரு பக்கம் எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. இன்னைக்கு கூட Madurai யில தான் தள்ளுமுறை வருகிறது. இது எப்படி புரிஞ்சுக்கிறது?
அதாவது சங்கி குரூப் உள்ள நுழைஞ்சா என்ன ஆகும் அப்படின்றதுக்கான உதாரணம் தான் இது. அதாவது இதுவரை வந்து 70 வருஷமாக வழக்கறிஞர்கள் பல்வேறு போராட்டத்தில் ஈடுபட்டு வராங்க. சரிங்களா?
ம்
எல்லா சமூக பிரச்சனைக்கும் ஈடுபடுறாங்க. பெரும்பாலும் ஆளும் அரசுக்கு எதிராக தான் போராட்டங்கள் இருக்கும். அது எந்த கட்சி ஆட்சிக்கு வந்தாலும் சரி, திமுக ஆட்சியிலையும் போராட்டிருக்காங்க, அதிமுக ஆட்சியிலையும் போராட்டிருக்காங்க, காங்கிரஸ் ஆட்சியிலையும் போராட்டிருக்காங்க, Bjp ஆட்சியிலையும் போராட்டிருக்காங்க.
ம்
இப்போ திமுக ஆட்சியிலே திமுக அரசுக்கு எதிராக போராடுற போது ஏடிஎம்கே வழக்கறிஞர்கள் வந்து இதுவரை தடுத்ததே கிடையாது.
ம் ம்
திமுக ஆட்சியில் திமுகவுக்கு எதிராக போராடினா திமுக வக்கீல்கள் வந்து தடுக்க மாட்டாங்க.
ம்
அரசுக்கு எதிராக போராடுறது ஜனநாயக உரிமை அப்படின்ற புரிதல் அவங்களுக்கெல்லாம் உண்டு.
ம் ம்
ஆனால் இந்த Bjpக்காரர் இருக்கா பாருங்க, சங்கி கூட்டம், அவனுக்கு எந்த அறிவும் கிடையாது, எந்த புரிதலும் கிடையாது.
ம்
ஒரு அரசுக்கு எதிராக தான் போராட முடியும் அப்படின்னா உனக்கு தனியாக இருக்குன்னா நீ தனியாக கூட்டம் போட்டு போராட்டம் நடத்து. நான் வழக்கறிஞர் சங்கம் முடிவு பண்ணி பண்ணுறதுல நீ வந்து அரசியல் நுழைச்சு வந்து என் கட்சி ஸ்டாண்ட் அப்படின்ற முறையில் வந்து பண்ணால் அது மாதிரி ஒரு துரோகம், மக்களுக்கு இழைக்கிற துரோகம் எதுவுமே கிடையாது. நாங்கள் திரும்ப திரும்ப நாம் வந்து சொல்லிக்கிட்டே இருக்கிறோம், Bjpன்ற கட்சி வளர்ந்தால் இங்கே அமைதி வந்து சீர்குலையும், சமூக நல்லிணக்கம் வந்து சீர்குலையும், எல்லா இடத்துலையும் பிரச்சனை உருவாகும்னா இந்த கோர்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு தகராறு பண்ண வந்துட்டான்.
ம்
இதுவரை ஏடிஎம்கே டிஎம்கே அப்படி தகராறு பண்ணிருக்காங்களா? கிடையாது. ஆனால் Bjpக்காரன் 10 பேர் வந்தோடனே தகராறு பண்ணுறான். இப்போ இவர்களை வந்து நம்ம களத்தில் எதிர்கொள்ளணும். அடுத்து வந்து அது மாதிரி வந்தால் அடித்து அவங்கள விரட்டுறதை தவிர அதில் வேறு வழி இல்லை. எல்லாரும் அப்படி தான் வந்து இனி Bjp அப்படி தான் எதிர்கொள்ளணும். போலீஸ் அவனை பிடிச்சி வழக்கு போடணும்.
அது வன்முறை.
ஆனால் வன்முறைன்னா அவனுக்கு தெரிஞ்ச மொழி அப்படி தான். அவன் எதுக்கு வந்து தகராறு பண்ணுறான்? தகராறு பண்ண முடியுமா? இதுவரை யாராலும் பண்ணியிருக்காங்களா? அப்படி செஞ்சால் வந்து அவன் அடிக்க வந்தான்னா திருப்பி அதுதான் வந்து செய்ய முடியும். போலீஸ் பிடிச்சி வழக்கு போடணும்னா ஆனால் போலீஸ் எதுவுமே செய்யறதில்லை. நீ எதுக்குடா போய் தகராறு பண்ணால் அவனை பிடிக்கணும்ல. அப்படிதான் இருக்குது. அப்போ இந்த சங்கி கூட்டம் வளர்ந்தால் நாட்டுக்கு எவ்வளோ பெரிய பேராபத்துன்றதை நம்ம எல்லாரும் வந்து புரிஞ்சுக்கிறணும். அவர்கள் இனி எல்லா இடத்துக்கும் வந்து பிரச்சனை பண்ணுவாங்க, எல்லா கூட்டத்துக்கும் எல்லாத்துக்கும் வரத்தான் செய்வாங்க. அவர்களை காவல்துறையை மட்டும் வச்சு எதிர்கொள்ள முடியாது. களத்தில் எல்லாரும் வந்து இறங்கணும். இந்த ஆபத்தை எல்லாரும் வந்து புரிஞ்சுக்கிறணும். தமிழ்நாடு அரசு இந்த சட்ட திருத்தத்தை வந்து கொண்டு வந்து குறிப்பாக வந்து எல்லா மாநிலங்களும் இது போல் Bjp எதிராக இருக்க எல்லா மாநிலங்களும் கொண்டு வந்து ஒரு நெருக்கடியை வந்து உருவாக்கணும்.
நன்றி சார்.